உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற குழுவில் பயணிக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறேன். ஐயா, நிஜமாக தான் சொல்கிறீங்களா ஐயா? என்னங்க ஐயா நீங்கள் யாருமே இதுவரையிலும் சொல்ல, நீங்கள் திடீர்னு இப்படி சொல்கிறீங்க, எங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குங்க ஐயா. நம்பினவங்க செய்யலாங்க ஐயா, நம்பாதவங்க விட்டுருங்க ஐயா. இந்த சுவைகள்லையும் பார்த்தீங்கன்னாங்க ஐயா, இனிப்புக்கு எந்த பொருளை சேர்க்கணும், துவர்ப்புக்கு அந்த எண்ணங்களை தூண்ட விடக்கூடிய எந்த பொருளை சேர்க்கணும், உப்புக்கு சும்மா உப்பை போட்டு சாப்பிடக்கூடாது, அதுக்கு எந்த பொருளை சேர்த்து சாப்பிட்ணுன்றதாங்க ஐயா எங்களுடைய நுணுக்கமான இது. அதில் அமிர்தாதி ஔஷத உணவு ஒன்றை ரெடி பண்ணி அதில் நாங்கள் சேர்த்துருக்கிறோம். அந்த உணவு வேணும்னா நீங்கள் தாராளமாக வாங்கி சாப்பிடலாம், எங்களை தொடர்பு கொள்ளலாம், இல்லை நீங்களே செய்து சாப்பிடுங்க. வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.